ஒரு 3 நாள் வீடியோ போட முடியாம போயிருச்சு. பல முக்கியமான விஷயங்கள் மிஸ் ஆயிருச்சு. அதுலயும் குறிப்பா நம்ம சங்கி சம்பத் இருக்கிறார்ல, அவர் நம்ம தோழர் மதிவதனியோட மல்லு கட்டின அந்த மேட்டரை பேச முடியாததான் எனக்கு நெம்ப வருத்தம், நெம்ப நெம்ப வருத்தம். ஏன்னா சங்கி சம்பத் மாதிரியான ஒரு ட்ரோல் மெட்டீரியல் உலகத்திலேயே கிடையாது. நீங்க ஆர்டர்ஸ் கொடுத்து செஞ்சா கூட சங்கி சம்பத் மாதிரியான ஒரு ட்ரோல் மெட்டீரியலை வாங்க முடியாதுங்கிறேன். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான நாமெல்லாம் ட்ரோல் செய்து மகிழ்வதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு அற்ப ஜந்து தான் இந்த சங்கி சம்பத்தெல்லாம். அதை செய்ய முடியாததுக்கு, ஐ மீன் ட்ரோல் செய்ய முடியாததுல எனக்கு பெரிய வருத்தம் தான். சரி, சங்கி சம்பத்தெல்லாம் சிக்காமையா போயிடுவாரு, கூடிய சீக்கிரம் சிக்குவாரு. ஏன்னா சங்கிகளை பொறுத்த வரைக்கும் நேத்து இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே பேசுறதுக்குன்னு அவங்ககிட்ட எந்த பாயிண்ட்டும் இருக்க போறதே கிடையாது. அதனால ஆட்டையை கிடைக்கிற வேலையை தான் அவங்க ரெகுலராக செய்வாங்க. ஸோ சீக்கிரமா சிக்குவாங்க. அதுவும் பெரிய சங்கியான அண்ணாமலை இல்லாத இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சில்லற சங்கிகளோட ஆட்டம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ சீக்கிரமா சங்கி சம்பத் சிக்குவாரு, வச்சு செய்வோம்ங்கிறேன். மற்றபடி வார வாரம் வெள்ளிக்கிழமையான புது படங்கள் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியிலிருந்து புதன்கிழமை வாக்கில் தம்பிகள்லாம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. வார வாரம் செவ்வாய் புதன்கிழமை வாக்கில் நாட்டில் என்ன நடக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் தம்பிகள் ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நடக்குது. இனிமே நொன்னனுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அண்ணனோட நாங்கள் இனிமே அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம். அண்ணனை கட்சியை விட்டு நீக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லைங்கிறதுனால நாங்களே எங்களை கட்சியை விட்டு நீக்கிக்கிறோம். அண்ணனோட ஒட்டிக்கிறதெல்லாம் இனி சாத்தியம் இல்லைங்கிறதுனால இத்தோட நாங்கள் வெட்டிக்கிறோம் அப்படின்னு முன்னாள் தம்பிகள்லாம் ஒப்பாரி வைக்கிறதுங்கிறது இப்போ ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு நிகழ்ச்சி ஆயிருச்சு. இந்த நிகழ்ச்சியை பத்தி நொன்ன என்ன சொல்றாரு, நொன்னனுடைய ரியாக்ஷனுங்கிறது என்ன மாதிரி இருக்குது, அந்த பக்கம் ஓட்ட காளியம்மா வகையரா தம்பி தங்கச்சிகள்லாம் இதுக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்க, அண்ணனுடைய சரிஞ்சு போன இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்கு அவங்க என்ன மாதிரியான விளக்க வெங்காயத்தை சொல்லி சமாளிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டம் என்ன, அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இதுல இருக்கிற இவங்களுடைய கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறது என்ன, இதையெல்லாம் விலாவாரியா விளக்கமா பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலா முந்தா நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்கள்னு ஒரு குரூப்பு பஞ்சாயத்தை கூட்டி ஒப்பாரி வச்சிருக்குது. சீமானோட இனிமே எங்களுக்கு எந்த சகவாசமும் கிடையாது, சீமானை நம்பி கிட்டத்தட்ட 14 வருஷத்தை நாங்கள் தொலைச்சிட்டோம், எங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் நாம் தமிழர் கட்சிக்காக தியாகம் பண்ணியிருக்கிறோம். ஆனா நொன்னை எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. நொன்னங்கிட்ட பேசுறதுங்கிறதே இப்ப ஆல்மோஸ்ட் முடியாத ஒரு காரியமா மாறிடுச்சு. நொன்னனை நம்பி நாங்க குடும்பம் எங்க சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்திருக்கிறோம். ஆனா நொன்ன சொகுசாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு இந்த காசெல்லாம் எங்கிருந்து வருது? எல்லாம் நாங்க கொடுத்ததுதான். எங்க உழைப்பை சுரண்டி நொன்னன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இத்தோட நொன்னனோட அண்ணன் தண்ணியை புழங்குறத நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது சம்பந்தமா நொன்னங்கிட்ட கருத்து கேட்கிறாங்க. இப்படி சொல்லி உங்க தம்பிகள்லாம் வெளியே போயிட்டே இருக்கிறாங்களே, உங்களோட கருத்து தான் இதுல என்ன அப்படின்னா அதுக்கு நொன்ன என்னங்கிறாருன்னா, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. அது சருகுகள் மாதிரி அவங்கெல்லாம் பிசிறு மாதிரி இவங்கெல்லாம் சருகுகள். சருகு உதிர்ந்தாதான் புது தலை இலையெல்லாம் துளிர் விட்டு மரம் செழிப்பா வளரும். ஸோ அவங்க போறதெல்லாம் ரொம்ப நல்லதுக்கு தான். குறிப்பா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க தேவையில்ல, அதை பத்தி பேச தேவையில்லைன்னு நொன்ன ஒரு 5-6 தடவை சொல்லி அந்த பிரஸ் மீட் பீப்புளை அத்தோட ஆஃப் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா நொன்ன இது எப்பயும் சொல்றதுதான். நொன்னனுக்கு பிசிறு மசுறு சருகு விறகுன்னு பேசுறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாதுல்ல. ஸோ இதுல ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு கிடையாது. ஆனா இது சம்பந்தமா ஓட்ட அந்த பக்கம் ஒரு 2 வீடியோவை இறக்கி விட்டுருக்கிறான். அதாவது நொன்னனை காரி துப்பிட்டு தம்பிகள்லாம் வெளியே போறாங்கல்ல, அதுக்கு முட்டு கொடுத்து அப்பாவி தம்பிகளோட மண்டையை கழுவுற மாதிரி அவன் சில பல விளக்க வெங்காயங்களை எல்லாம் சொல்லி வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறான். அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. அதுல தான் தம்பிகளையெல்லாம் ஓட்ட செருப்பால் அடிக்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது ஓட்டை என்ன சொல்றான்னா, இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர்னு பேரு பிரபாகர்னா என்னவோ, அவர் வெளியில போறாரு இல்லையா, அவரை ஃப்ராடுங்கிறான். அவன் ஒரு கடைஞ்செடுத்த ஃப்ராடு. கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய்க்கு மேல கடந்த பல வருஷங்களா அவன் அந்த ஏரியா மக்களை ஏமாத்தி காசு சம்பாரிச்சிருக்கிறான். அது சம்பந்தமா அவன் மேல ஸ்டேஷன்ல பல கேசுகள் இருக்குது. இது நொன்னன் சீமானுக்கு தெரிய வந்துருச்சு. சோ நொன்ன அவனை கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த மேட்டரை ஏர்லியரா மோப்பம் பிடிச்சிக்கிட்டு தன்னோட மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக நொன்ன மேல ஃப்ராடு குற்றச்சாட்டை வச்சு அவன் நல்லவனா காட்டிக்க முயற்சி பண்றான். ஆக்சுவலா அந்த பிரபாகரன் தான் பெரிய ஃப்ராடு, நொன்ன ரொம்ப நல்லவர். அவன் என்னென்ன மாதிரியான சீட்டிங் எல்லாம் பண்ணியிருக்கிறான்னா, சிட் ஃபண்ட் நடத்தி இருக்கிறான், அதுல கலெக்ஷன் ஆன காசையெல்லாம் திருப்பி தராம ஏமாத்தி இருக்கிறான். அதே மாதிரி பலகார சீட்டு பலது நடத்தியிருக்கிறான். தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் உங்களுக்கு பலகாரம் தர்றேன், வெண்ணெய் தர்றேன், நெய் தர்றேன்னு அதுக்கு காசை கலெக்ஷன் பண்ணிட்டு அதையெல்லாம் தராம ஏமாத்தி இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் மேல கோழி பண்ணை போடுவோம், நாம எல்லாரும் சேர்ந்து கோழி பண்ணையை போட்டு வர்ற லாபத்தை பிரிச்சுக்கிருவோம் அப்படின்னு பல பேருக்கிட்ட காசை கலெக்ஷன் பண்ணி கோழி பண்ணையும் போடாத ஒன்றும் போடாம ஊரை ஏமாத்திருக்கிறான். கிரிப்டோ கரன்சியில காசு போடுங்க, உங்களுக்கு பெரிய ரிட்டனை தர்றேன். அதாவது 1 லட்ச ரூபா நீங்க கிரிப்டோல காசு போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 40,000 ரூபாயை ரிட்டனா தர்றேன், பல மாதங்களுக்கு அது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும், என்ன நம்பி காசு போடுங்கன்னு அதுல கலெக்ஷனை போட்டு அவன் ஏமாத்திருக்கிறான், பணத்தை திருப்பி தரல. இதை ரொம்ப நாளா அவன் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். அண்ணனுக்கு இது சமீபத்துல தான் தெரிய வந்திருக்குது. அதனால அண்ணன் அவனை கட்சியை விட்டு நீக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ தான் ஒரு நல்லவன்னு காட்டிக்கிறதுக்காக அவன் அண்ணன் மேல இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறான். ஆக்சுவலா சீமானோட உழைப்புல இவங்கெல்லாம் வாழ்றாங்களே தவிர இவங்களோட உழைப்புல நொன்ன ஒன்றும் வாழ கிடையாது அப்படின்னு ஓட்ட முரட்டுத்தனமா முட்டுறான். ஆக்சுவலா இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னா, இந்த இது ஒண்ணு இருக்குதுல்ல, ரெண்டு தெய்வங்களும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்குதுன்னு ஒரு ஃபேமஸான comedy இருக்குதுல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலா இந்த நாம் தமிழர் கும்பல்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த ஒரு ஃப்ராடு கூட்டம். அது நொன்னனாகட்டும் இல்லை இந்த ஓட்ட உடச தம்பிகளாகட்டும் இன்ன பிற கட்சி நிர்வாகிகளாகட்டும் எல்லாமே ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கிய கூட்டம்ங்கிறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், நாம தொடர்ச்சியா சொல்ற ஒரு விஷயம்தான். ஆனா ஆமு குஞ்சுகளுக்கு இந்த மேட்டரெல்லாம் தெரியாதுல்ல. இப்ப ஆமு குஞ்சுகள்லாம் இதை வேடிக்கை பாருங்க, ரெண்டு தெய்வங்களும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்லிக்குது.
இந்த பக்கம் கட்சியிலிருந்து வெளியில வர்ற பழைய தம்பிகள்லாம் நொன்ன ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியன், நொன்ன ஒரு கடைஞ்செடுத்த ஃப்ராடு, ஒரு கடைஞ்செடுத்த டுபாக்கூர்னு அவங்க உண்மையை சொல்றாங்க. ஓட்ட மாதிரியான தம்பிகள்லாம் இவனுங்கெல்லாம் பெரிய ஃப்ராடு, பல நாளா திருடி திங்கிறதையே வேலையா வச்சிருந்திருக்கானுங்க அப்படின்னு கட்சி நிர்வாகிகளை பத்தி கூச்சமே படாம இவனுங்க குற்றச்சாட்டுகளை வைக்கிறானுங்க. ஆம குஞ்சுகள்லாம் இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இருக்கிறதுலயே நாட்டில் இருக்கிற கட்சியிலேயே ஒரு பெரிய டுபாக்கூர் கூட்டம்னா அது ஒரு நாம் தமிழர் கட்சி தான். பெரிய மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது கடைஞ்செடுத்த ஒரு ஃப்ராடு கூட்டம்னா அது இந்த நாம் தமிழர் கும்பல் தான். ஆம குஞ்சுகள்லாம் இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க இவ்வளவு முளமாரித்தனங்களை பண்றாங்களே, இவங்க கையில தப்பி தவறி அதிகாரமெல்லாம் கிடைச்சா என்ன ஆவறதுங்கிறேன். நமக்கு கோவணம் கூட இருக்காது, இன்ஃபேக்ட் கொட்டையே இருக்காது, அத்தனையும் சேர்த்து உருவீரும் இந்த நாம் தமிழருங்கிற இந்த காட்டு முராண்டி கும்பல், இந்த கொடூரமான கிறுக்கு கும்பல். அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இதுல யார் சொல்றது உண்மையா இருக்கும்? ஓட்ட அவங்கள ஃப்ராடுங்கிறானே அது உண்மையா, இல்ல அவங்கெல்லாம் ஓட்டை உட்பட நொன்ன உட்பட அத்தனை பேரும் ஃப்ராடுங்கிறாங்களே அது உண்மையா? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள், ரெண்டுமே உண்மைதான். இந்த கும்பல்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த காரிய கிறுக்க ஒரு பைத்தியக்கார கும்பல் தான், அவ்வளவுதான். ஏன்னா இப்ப வெளியில வந்து ஒப்பாரி வைக்கிற இவங்க யாருமே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சீமானோட பயணம் பண்ணவங்க கிடையாது. எல்லாருமே 15 வருஷத்துக்கு பக்கமா நொன்னனோட பயணம் பண்ணவங்க தான். நொன்னனோட நீண்ட நெடிய பயண அனுபவம் இருக்கிறவங்க தான். நொன்ன ஒரு டுபாக்கூரு, நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது. நொன்னம் பேசுற அரசியல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துலயே புரிஞ்சிருக்காதா? ஒரு 20-22 வயசுல அரசியல்னா என்னன்னே தெரியாம அப்பாவித்தனமா ஆம குஞ்சா மாறுறவனுங்களே ஒரு 2-3 வருஷத்துல தெரிஞ்சு புரிஞ்சு சீமான் வேலைக்கு ஆகாத ஒரு டுபாக்கூரு, சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாதுங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவா புரிஞ்சு வெளியில வந்துடுறாங்க. ஆனா இவங்களுக்கு இப்பதான் புரியுதான், 15 வருஷத்துக்கு அப்புறமா தான் நொன்ன ஒரு டுபாக்கூரை, நொன்ன நம்ம உழைப்புல எல்லாம் வாழ்றாருங்கிறது புரியுதுன்னு இவங்க வெளியில சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும்னா, 2010 காலகட்டங்கள்ல சீமான் பால் இவங்க ஈர்க்கப்பட்டிருக்கலாம். அந்த ஈழ அரசியல்ங்கிறது ஒரு உணர்வு பூர்வமான விஷயமா ஏகப்பட்ட தமிழர்களுக்கு அது ஒரு உணர்வில் கலந்த உயிரில் கலந்த ஒரு அரசியலா இருக்கும்போது நொன்ன தன்னை ஈழ ஓனரா அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு. அந்த சமயத்துல இவங்க சீமான் பால் பெரிய அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா கொஞ்ச நாள்லயே அடுத்த ஒரு 2-3 வருஷத்திலேயே சீமான் ஒரு டுபாக்கூரு, சீமான் ஒரு ஈழ வியாபாரி, ஈழத்தை பிரபாகரனை தமிழ் மொழி வரியை வச்சு சீமான் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறாரு, தன்னோட வாழ்க்கையை சீமான் செழிப்பாக்கிக்கிறாரே தவிர ஈழ மக்களுக்கோ இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கோ இந்த டுபாக்கூர் சீமானால எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்கிறத இவங்கெல்லாம் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆக்சுவலா 2-3 வருஷத்துலயே அது நடந்திருக்கும். அதுக்கப்புறமா இவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஈழத்தையும் பிரபாகரனையும் தமிழ் மொழி வரியையும் வச்சு சீமான் சொகுசா வாழ்ற மாதிரியே நாம ஏன் வாழக்கூடாது? அதே ஈழம், அதே பிரபாகரன், அதே தமிழ் மொழி வரி, அதே Naam thamizhar katchi, அதே சீமானை வச்சு நாம ஏன் சைடில் கலெக்ஷனை போட்டு நம்ம வாழ்க்கையை செழிப்பாக்கிக்க கூடாது அப்படின்னு அவங்க ஒரு முடிவை பண்ணி அன்னையிலிருந்து கலெக்ஷன் வேட்டையை நடத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். ஒரு மாதிரி சுமூகமாக போயிட்டு இருந்திருக்கோம். நொன்னனுடைய கலெக்ஷன் அவருக்கு, இவங்களுடைய கலெக்ஷன் இவங்களுக்குன்னு ஒரு மாதிரி பிரச்சனை சுமூகமாக போய்கிட்டு இருந்திருக்கோம். என் கலெக்ஷன் என் உரிமைன்னு அவங்க அவங்க ஒரு மாதிரி சுமூகமாக வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பிரச்சனை வந்திருக்கும்னா, நொன்ன கலெக்ஷனில் கமிஷன் கேட்டிருப்பாரு, என் பேரை வச்சு தானே நீங்கள்லாம் சம்பாதிக்கிறீங்க, எனக்கு அதில் கொஞ்சம் கலெக்ஷனில் கமிஷனை கொடுங்க அப்படின்னு நொன்ன கூடுதல் கலெக்ஷனுக்கு ஆசைப்பட்டு அவங்க கிட்ட வம்பிழுத்திருப்பாரு. அவ்வளோதான், அவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆயிருப்பாங்க. யோ என்னையா கலெக்ஷனில் கமிஷன்லாம் கேட்குற, நீ பண்ணுற கலெக்ஷனில் எங்களுக்கு ஏதாவது கமிஷன் கொடுக்குறியா? உன் கலெக்ஷன் உன் உரிமைன்னு நீ இருக்கிறல்ல, அது மாதிரி எங்கள் கலெக்ஷன் எங்கள் உரிமைன்னு நாங்கள் இருக்கிறோம், இதில் உனக்கு என்ன கூந்தலிக்கா கமிஷன் கொடுக்கணும்னா அவங்க பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆக அவ்வளோதான். நீ அந்த போஸ்டிங்கில் இருக்கிறதுனால தானே என் பேரை சொல்லி, நான் கட்சி பேரை சொல்லி, பிரபாகரன் பேரை சொல்லி எல்லாம் கலெக்ஷனை பண்ணுறீங்க. அந்த பொறுப்புல இருந்தே அவங்கள தூக்கிட்டா எனக்கு தேவையான பொறுப்பாளர்களை, அதாவது எனக்கு கரெக்டாக கமிஷனை கொடுக்குற பொறுப்பாளர்களை அந்த போஸ்டிங்கில் போட்டால் என்ன பண்ணுவ அப்படின்னு நொன்ன வேற பொறுப்பாளர்களை அனௌன்ஸ் பண்ண முயற்சிக்க இப்போ பஞ்சாயத்து வீதிக்கு வந்துருச்சு. தம்பிகள்லாம் ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கிறானுங்க. அவ்வளவுதான். மொத்தத்தில் இது கலெக்ஷனை பங்கு பிரிக்கிறது சம்பந்தமா கட்சிக்குள்ள நடக்கிற அடிதடிய, அவ்வளவுதான். திரள் நிதி உட்பட இன்னும் பல வகையான நிதிகள் கட்சிக்குள்ள வருது இல்ல, அதை பிரிச்சுக்கிறதுல அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்பாவி ஆமை குஞ்சுகள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்ங்கிறது இதுதான். அதே மாதிரி ஓட்ட இன்னொரு விஷயத்துல அப்பாவி ஆமை குஞ்சுகளை எல்லாம் செருப்பால் அடிக்கிறான். நாம ரெகுலரா அடிப்போம்ல, அதை விட பவர்ஃபுல்லா பிஞ்ச செருப்பை மஞ்ச பைக்குள்ள போட்டு அதை சாணியில முக்கி ஆமை குஞ்சுகளை எல்லாம் வெளு வெளுன்னு வெளுக்கிறான். அதாவது அவன் என்ன சொல்றான்னா, இப்போ இவன் இவங்க மேலையெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறான்ல, இப்போ நாளைக்கு ஓட்ட மேல அவங்கெல்லாம் வந்து குற்றச்சாட்டு வைப்பாங்கல்ல, ஓட்டை எப்பேற்பட்ட ஃப்ராடு தெரியுமா, அவன் எங்கெங்கெல்லாம் காசு ஆட்டையை போட்டிருக்கான் தெரியுமா, அவன் எது எதுலையெல்லாம் திருடி தின்றுருக்கான் தெரியுமான்னு மற்ற தம்பிகள்லாம் வந்து ஓட்ட மேல குற்றச்சாட்டு வைப்பாங்கல்ல, அப்போ தன்னை மனித புனிதராக காட்டிக்கிறதுக்காக அந்த சமயத்துல உதவுமேன்னு இப்பயே என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த கட்சி பதவியை ஆட்சி பதவிகள் மேலையெல்லாம் பெருசா ஈடுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஆர்வமே கிடையாது, எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், இன்னும் பிற அரசியல் பதவிகளில் போய் உக்காரணும்லாம் எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது, இந்த மக்களுக்கு சேவை செய்யறது மட்டும்தான் என்னோட நோக்கம் அப்படின்னு ஒரே உருட்டா உருட்டுறான். ஆக்சுவலாக காளியம்மாவும் இதே பதில சொல்லியிருக்குது. இப்போ போன வாரம் காளியம்மா சம்பந்தமா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சுல்ல, நீ பாட்டுக்கு தனி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற, கலெக்ஷனை நீ பாட்டுக்கு தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதை நிப்பாட்டிக்கணும்னு நொன்ன காளியம்மாவை வான் பண்ணதா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சுல்ல, அது சம்பந்தமா அக்கா நேத்து ஒரு பேட்டி கொடுத்துருக்குது. அதுல காளியக்காவும் அதே தான் சொல்லுது. நான் இந்த கட்சி பதவி, ஆட்சி பதவி, எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரியான அதிகார பதவிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆளு, நான்லாம் பதவிக்கு ஆசைப்படுறதே கிடையாது அப்படின்னு அநியாயத்துக்கு மனித புனிதர் மாதிரி அந்த அக்காவும் கூவி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலா இது அப்பாவி ஆமை குஞ்சுகளை செருப்பால் அடிக்கிற மாதிரியான ஒரு மேட்ரு. ஏன்னா அவனு என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, அண்ணன் ஆட்சி அமைப்பாரு, காளியக்கா ஒரு மந்திரியாக, ஓட்ட ஒரு மந்திரியாவான், மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுவாங்க, நமக்கு நல்லது நடக்கும்னு நம்பி தான் இவங்க பின்னாடி அவங்க சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அரசியல் பதவி மேலேயே ஆசை இல்லையா? என்னங்கடா இது பித்தலாட்டம், என்னங்கடா இது அயோக்கியத்தனம்? அரசியல் அதிகாரம் கிடைக்காம நீ எப்படா மக்களுக்கு நல்லது பண்ணுவ? என்ன இது அயோக்கியத்தனம்ங்கிற? ஆக்சுவலா அரசியல்ங்கிறதே என்னன்னா, என்ன விலை கொடுத்தாவது எதை பண்ணியாவது என்னத்தையாவது பண்ணி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அரசியல். அந்த நினப்பு இருக்கிறவன் மட்டும்தான் அரசியலுக்குள்ள வரணும், அவன் மட்டும்தான் அரசியல்வாதியா மதிக்கப்படுவான். இப்படி பேசுறவனையெல்லாம் எப்படி அரசியல்வாதியா நாம கன்சிடர் பண்றது? ஆக்சுவலா ஆட்சிக்கு வர்றவங்க எல்லாம் நல்லது பண்றாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா நல்லது பண்ணணும்னா உங்ககிட்ட கட்டாயமா அதிகாரம் இருக்கணும். அதிகாரம் இல்லாம எந்த நல்லதையும் நீ யாருக்கும் செய்ய முடியாது. அதனாலதான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது பெரியார்கிட்ட அண்ணா முரண்பட்டு வந்தாரு. அதிகாரம் இல்லாம நாம எப்படிங்க நல்லது பண்றது அப்படிங்கறதான் பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான அந்த முரண்பாடு. அதுக்கப்புறமா பெரியார் யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களோட எல்லாம் ஒரு மாதிரி இணக்கமா அவங்களோட எல்லாம் அனுசரிச்சு அவங்களோட எல்லாம் ஒட்டிக்கிட்டதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அதிகாரத்துல இருந்தா தான் நீ ஏதாவது செய்ய முடியும். ஆனா இவனுங்களுக்கு அதிகாரத்து மேலேயே ஆசையே இல்லையா? என்ன கிடையாது. ஏன்டா ஆமா குஞ்சுகளா, என்ன கணக்கில் இவங்களையெல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு இவனுங்க பேசுறதெல்லாம் ஒரு அரசியல்னு நீங்க நம்பிக்கிட்டு திரியுறீங்க. கடைஞ்செடுத்த டுபா கூறுகள்ரா இவங்கெல்லாம். சரி, இவங்களுக்கு தான் அரசியல் பதவி மேல ஆசை இல்லை, உங்க நொன்னனுக்காவது அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற ஆசை இருக்குதா? அது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இல்லை உங்க நொன்னனை இப்படித்தான் பேசுவாரா? நாங்க இந்த இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆட்கள், எங்களுக்கு ஒன்றும் ஆட்சியை பிடிக்கணும்லாம் அவசியமே கிடையாது அப்படித்தான் உங்க நொன்னனும் பேசுவாரா? நாங்க அதைத்தான் சொல்றோம். உங்க நொன்னனுக்கு ஆட்சியை பிடிக்கிற ஆசையெல்லாம் துளி கூட கிடையாதுங்கிறத தான் நாங்க தொடர்ந்து செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அப்படித்தான் உங்க நொன்னனோட நடவடிக்கைகளும் தொடர்ந்து இருக்குது. அதனால அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் இவனுங்க என்னமோ மனித புனிதர்கள்னு மம்முட்டித்தனமாலாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், இருக்கிறதுலயே கடைஞ்செடுத்த ஃப்ராடுகள் இவங்க தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.